வணக்கம், பாலமுருகன். நாம் தமிழர் கூடாரத்துக்குள் குத்து வெட்டு இப்ப நடந்துகிட்டு இருக்கு. என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இந்த ஜாம்பிஸ் கூட்டம் இருக்காங்க பாத்தீங்கல்ல, அவங்கள ஃபுல்லா பக்காவா RSS அடிமையா மாத்தக்கூடிய வேலைய குறைந்தபட்சம் பதினான்கு ஆண்டுகளாக இந்த சீமான் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம் தமிழ் தேசியம் அப்படிங்கிற போர்வைக்குள்ள மறைஞ்சு போய் கிடந்தாங்க. இப்ப போர்வையை கிளி கிளி கிழிச்சுக்கிட்டு எல்லா பயலும் வெளியில வந்து நாங்கள் எல்லோரும் RSS அடிமைகள், எங்களை உருவாக்கியவர் செந்தமிழன் சீமான், சைமன் செபஸ்டி என்கிற இந்த சீமான் தான் எங்களை RSS அடியாளாக மாத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி பகிரங்கமா இந்த ஜாம்பிஸ் எல்லாம் அறிவிச்சிட்டாங்க. அது என்னங்கிறத நாம இப்போ பார்க்கலாம். அதாவது இஸ்லாமியர்கள் அனைவரும் சாத்தானின் பிள்ளைகள்னு சொல்லி ஒரு தடவை இந்த ஆள் தெரிஞ்சு சொன்னானா அல்லது தெரியாம சொன்னானா அப்படிங்கிறத தெரியாது, ஆனா சொல்லிட்டான் இஸ்லாமியர்கள் எல்லாருமே சாத்தானுடைய பிள்ளைகள்னு சொல்லி. இது கடுமையான அதிர்வலைகளை எங்க உண்டாக்கி விட்டுருச்சுன்னு கேட்டா தமிழக வட்டாரத்துல உருவாக்கி விட்டுருச்சு. குறிப்பா நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களை மக்கள் சிறு இஸ்லாமியர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் இவங்களுக்குள்ள மிகப்பெரிய புகைச்சலை இந்த வார்த்தை உண்டு பண்ணி விட்டுருச்சு. என்னடா இந்த கேன பையன் எப்படி ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டானே, இவன் நல்ல நாள்லயே இவன் வந்து மெண்டல் மாதிரி உளறிட்டு இருப்பான், ஆனா இவன் நம்பர் ஒன்னா அல்லது நம்பர் டூவா, அதாவது மெண்டல் மாதிரி பேசுறானா இல்ல மெண்டல் மாதிரி நடிக்கிறானா அப்படிங்கிறது தெரியாம எல்லாத்துக்கும் ஒரு பெரிய வந்து ஒரு இன்னர் வைப்ரேஷன் உருவாகிடுச்சு. அதாவது நாம இருந்து இருந்து இந்த கட்சிக்குள்ள வந்தோம், இங்கே வந்து என்ன பார்த்தா இவ்வளவு கேவலமா பேசுறானே படார்னு இந்த மதம் தழுவியக்கூடிய இந்த வார்த்தைக்காக நாம படார்னு வெளியில போனா நமக்கு தான் கேவலம், வெளியில காரி துப்பி போடுவாங்க, இதுக்காகத்தான் நீ இந்த கட்சிக்காக போனியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அதனால கொஞ்சம் அமைதி காத்து மறுபடியும் இந்த நாம் தமிழர்லயே கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கும் போது இவருக்கு என்ன பண்றாங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அனைவரும் செகண்டரி பர்சன் தான், நீங்கள் எல்லாம் இரண்டாம் தர குடிமக்கள். அதாவது நான் இங்கே பேசிருக்கக்கூடிய தமிழ் தேசிய கட்டமைப்புக்குள் இது இந்து தேசிய கட்டமைப்பு, இதோடைய மறுவல் வார்த்தை இந்து தேசிய கட்டமைப்பு. இந்த இந்து தேசிய கட்டமைப்புக்குள்ள நீ அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் இங்கே சிறுபான்மையினர் அந்தஸ்து, நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அந்தஸ்து உனக்கு வேணும்னா இங்க இருக்கக்கூடிய இந்து தேசிய கட்டமைப்பை நீ ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும்ங்கிற RSS கோட்பாடு. RSS என்ன சொல்லுதுன்னா, இங்கே இருக்கக்கூடிய நேரடி இஸ்லாமியர்கள் அனைவரையுமே இங்கே இருக்கக்கூடிய இந்து தேசியத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், இங்கே இருக்கக்கூடிய ராமரை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், இங்கே இருக்கக்கூடிய இந்து கடவுள்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இங்கே இருக்கக்கூடிய இந்து மதங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அது வரையறை அது வரையறை செய்யக்கூடிய அனைத்து கட்டமைப்புகளையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். குறிப்பாக உங்களது வழிபாட்டு முறைகளை கீழ்மைப்படுத்தி இங்கே இருக்கக்கூடிய இந்து வழிபாட்டு முறையை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அதற்கு தயவோடு தான் நீங்கள் வாழ வேண்டும். குறிப்பாக மிக தெளிவாக ஆர்எஸ்எஸ்ல பஞ்ச் ஆஃப் தாட்ஸ்ல என்ன சொல்லிருக்குன்னா, நீங்கள் எந்த விதமான உரிமையையும் கேட்டு பெறக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடாது. ஒரு அடிமையிலும் அடிமைகளுமா அடிமையாக, அதாவது இந்திய பிரஜைகள் என்ற ஒரு மிகப்பெரிய அடிப்படை கட்டமைப்பை இன்றி நீங்கள் இங்கே சர்வீஸ் பண்ற பண்ணக்கூடிய மனநிலையில நீங்க இருக்கணும்னு RSS சொல்லுது. அதையே தான் இந்த சீமானும் தனது கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய மேனிபெஸ்டோக்குள்ள வந்துகிட்டு ஒரு வார்த்தையை கரெக்டா வச்சிருக்கான், இஸ்லாமியர்களை எச்சரிக்கை உணர்வோடு வைக்க வேண்டும். இதை நம்ம பல வீடியோல சொல்லிட்டோம். இன்னைக்கு வரைக்கும் அந்த வார்த்தையை அதனால எடுக்கவே கிடையாது. ஆனா பல தடவை சொல்லியிருக்கோம், இங்க இருக்கக்கூடிய அந்த என்டிகேவில் இருக்கக்கூடிய அந்த இஸ்லாமியர்களுக்கு குறைந்தபட்சம் இருக்காங்கிறது தெரியல. உங்களை எது தடுக்கிறது? உங்களை தன்மானத்துடன் வாழ்வதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை உங்களது மதம் உங்களுக்கு வழங்கும் போது இந்த மாதிரி மானம் கற்றிருக்கக்கூடிய ஒரு கட்சிக்குள் நீங்கள் வாழ்வதற்கு உங்களை எது தடுக்கிறது அப்படிங்கிறத முக்கியமான விஷயம். இதுல அபுபக்கர் அப்படிங்கிற ஒரு ஒருத்தர் அந்த கட்சியில ஏதோ மாநிலத்துல வந்து பெரிய மாணவர் அணியில ஒருங்கிணைப்பாளராக இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட்ல நிறைய போட்டுட்டு இருப்பா, அப்படி வக்கீல் ஆயிட்டா, அப்படி அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சா, அப்படி காட்சி பண்ணி வச்சா அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவுக்கு புலகாகிதம் அடைஞ்சிட்டு இருக்கக்கூடிய இந்த சீமானோடைய ஒரு தம்பியாக ஒரு ஜாம்பியாக அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த இடத்துல ஒரு மே பதினேழோ பதினாறோ ஏதோ ஒரு தேதியில மூன்று இவரோட நண்பர்களோட சேர்ந்து ஒரு இஸ்ல ஒரு மாட்டிறைச்சியை சாப்பிடக்கூடிய வீடியோவை வந்து பதிவு பண்ணியிருந்தார். உடனே இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேருமே அத்தனை பேருமே யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த என்டிகேவில் இருக்கக்கூடிய ஜாம்பிஸ் கூட்டத்துல இருக்கக்கூடியவங்க அத்தனை பேரும் பொங்கு பொங்குன்னு பொங்கி தள்ளிட்டாங்க. அந்த பக்கம் யார் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இந்த பால்டப்பா பாரிசாலன் இருக்கான் பாத்தீங்களா, அவன் ஒரு பக்கம் தமிழ் தேசிய குடி கோமாளி அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்துகிட்டு தமிழர்கள் யாருமே வந்துட்டு அவர்களுடைய பாரம்பரிய உணவு இங்க வந்து மாட்டுக்கறி கிடையாதுன்னு அவன் ஒரு ஓலா வண்டியை உருட்டிக்கிட்டு அவன் வந்து நக்கல் பண்ணி கிண்டல் பண்ணி ஒரு பதிவு போட்டிருந்தான். அது என்னன்னு கேட்டீங்கன்னா ஹலால் ஹலால் இல்லாத உணவை இங்கே அபுபக்கர் ஏற்றுக்கொண்டார், மூட நம்பிக்கைகளை ஒழித்தார். எவ்வளவு பெரிய இத விஷமி ஒரு விஷத்தை பறக்க விட்டுருக்கான். அதாவது இஸ்லாம், நாம் எந்த மதத்தையும் ஏற்றுக்கொள்பவர்கள் கிடையாது, நாம் எந்த ஜாதியையும் ஏற்றுக்கொள்பவர் கிடையாது, நாம் எந்த கடவுளையும் ஏற்றுக்கொள்பவர்கள் கிடையாது. ஆனால் ஒரு இடத்தில் மதத்தின் பெயரால் ஒரு அறிவுக்கு உட்படக்கூடிய விஷயம் என்றால் அது என்ன ஏதுங்கிறத ஆய்வு பண்ணக்கூடிய விஷயத்தை நாமும் ஆய்வு பண்ணணும். ஹலால் என்ன சொல்லிருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு உயிரினத்தை உணவுக்காக நீ பட ஒரு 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 உயிர்னா ஒரு ஆடோ மாடோ கோழியோ வந்துட்டு உணவுக்காக நீ பயன்படுத்துறேன்னா அந்த உயிர் வதைப்படக்கூடாது, அந்த உயிரை மிக குரூரமாக கொலை செய்து நீ உனது உணவுக்காக மாற்றம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதா அந்த ஹலாலுக்கு இருக்கக்கூடிய தத்துவம். அதனால அந்த அவங்க வலியுறுத்தக்கூடிய அந்த முறை அந்த கரெக்டா அந்த ஒரு அவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த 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 பலி பலியாகக்கூடிய அந்த உயிர் இருக்கு பாத்தீங்கல்ல, கரெக்டா பலி இல்லாம இறந்து போகக்கூடிய முறையை தான் அந்த ஹலால் மந்திரம்னு அவங்க ஓதுறாங்க. கரெக்டா அந்த இதை ஃபாலோ பண்றாங்க. எதன் அடிப்படையில ஃபாலோ பண்றாங்க? மதத்தின் அடிப்படையில. ஆனால் இதே தமிழ் தேசிய இந்த காட்டுமிராண்டி இந்து மத கும்பல்கள் பண்ணியிருக்கக்கூடிய அயோக்கியத்தனமான வேலைகள் என்னென்னங்கிறத சொல்ல முடியாது. பெண்களை உயிரோடு எரிக்கக்கூடிய கும்பல்கள் இவர்கள் வந்துகிட்டு இந்த தமிழ் தேசியம் பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த தமிழர்களை பெண்களை அடிமையிலும் அடிமையாக கேவலமாக வச்சிருக்கக்கூடிய தமிழர்கள் மற்றும் பார்ப்பனர்கள் தொண்ணூத்தி ஏழு சதவீத மக்களை சூத்திரர்கள் தேவடியாத மக்கள்னு சொல்லக்கூடிய இந்த கேடுகெட்ட கும்பல்ல இருக்கிறவன் இந்த இந்து மதத்தை கையில தூக்கி பிடிச்சுக்கிட்டு இஸ்லாமிய மதத்துல இருக்கக்கூடிய ஹலால் வந்து மூட நம்பிக்கையா போச்சுன்னு இவன் ஒருத்தன் பேசுறானே, இவன் பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கு? உடனே இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாம் போய் என்ன சொல்றாங்கன்னா, எப்படி மே பதினெட்டு எவ்வளவு பெரிய இளவு விழுந்த நாள், அந்த நாள்ல போய் இவன் எல்லாம் உட்காந்து மாட்டுக்கறி தின்னுக்கிட்டு இருக்கான்னு இங்கிட்டு பாதி பேர் கிளம்புறாங்க. இதே பாதி பேர் வந்துகிட்டு யாரை கேட்கறாங்கன்னு கேட்டீங்கன்னா, மே பதினெட்டாம் தேதி வந்து விஜயலட்சுமி வீட்டுல போய் நீ ஏன்டா படுத்து கிடந்தேன்னு சொல்லிட்டு என்ன மனநிலையில இவங்க எல்லாம் வாழ்றாங்க, என்ன மனநிலையில இவங்க எல்லாம் பேசுறாங்க, என்ன மனநிலை இவங்களுடைய கட்சி கொள்கையில இருக்கு, என்ன விதமான மனநிலையில இவங்களுடைய போக்குகள் இருக்குங்கிறதான் இந்த இருக்கக்கூடிய தடி எடுத்தவன் எல்லாரும் தண்டல்காரன் அப்படிங்கிற வார்த்தையில இஷ்டத்துக்கு போட்டு கொளுத்து கொளுத்து கொளுத்திட்டு இருக்காங்க. நாம் கேட்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம், ஜாம்பிஸாக இருக்கிறவன் அனைவருமே ஒன்னா நம்பர் RSS அடியால் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா, இவன் பேசிய பேச்சு, இவன் கூட்டி செல்லக்கூடிய பாதை, இங்கே புதிதாக வந்திருக்கக்கூடிய ஜாம்பிஸ்ட ஒட்டு மொத்தமா அவன்கிட்ட இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே பறிச்சுக்கிட்டு கொண்டுட்டு போய் யாருக்கிட்ட அடமானம் வைக்கிறான்னு கேட்டீங்கன்னா RSS கூடாரத்தை போய் அடமானம் வைக்கிறாங்கிறத தொடர்ச்சியா நாம சொல்லிட்டு இருக்கோம். தொடர்ச்சியா சீமானும் பேசிட்டு இருக்கான். இவனுக்கு தான் அறிவுன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா குறைந்த பட்சம் யோசிப்பான். ஏன்னா ஜாம்பியா வர்றவனுக்கு முதல்ல மூளையை கலக்கி வெளியில வச்சிடணும் அப்படிங்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ல வர்ற காரணத்தினால அவனுக்கு அறிவு இல்லை. அதனால மதி மயக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தம்பிகளை கொண்டுட்டு போய் RSS கூடாரத்துல பலி கொடுக்கக்கூடிய இந்த சீமான் என்கிற கேடுகட்ட பொறுக்கிகள் இருக்கிற வரைக்கும் இங்க மத நல்லிணக்கமும் மத மன அமைதியும் மக்கள்கள் என்ன சொல்றது சமாதானத்தோட வாழக்கூடிய சூழ்நிலை அறவே கிடையாதுங்கிறதுக்கான ஒரு போஸ்ட் தான் இந்த மாட்டுக்கறியை வச்சு, இந்த அபுபக்கரை வச்சு, இந்த முஸ்லீமை வச்சு, இந்த தமிழ் தேசியத்தை வச்சு, இந்த இந்துக்களை வச்சுக்கிட்டு இவங்க போடக்கூடிய கூத்தடிப்புகளுக்கு பதில இந்த கூறு போடக்கூடிய கூத்தடிப்புகளுக்கு இந்த சீமான் என்கிற கேடுகட்ட பொறுக்கி என்றாவது ஒரு நாள் இவன் தன்னிலை விளக்கம் கொடுத்திருக்கானா?
ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் வித்தாரம் பேசுவான், எல்லாத்துக்கும் அறிக்கை கொடுப்பான், எல்லாத்துக்கும் குடியை கெடுக்கிறதுக்கு போவான். ஆனா இவனுடைய கூடாரத்துக்குள்ள இப்படி குத்து வெட்டு நடந்துட்டு இருக்கே, ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லி அமைதிப்படுத்திருக்கானா? செய்ய மாட்டான். ஏன்னா இது R S S இவனுக்கு வழங்கக்கூடிய அஜெண்டா. அதன்படி சீரும் சிறப்புமா இந்த விஷயம் போயிட்டு இருக்கு. ஜாம்பிஸாக இருக்கக்கூடிய தம்பிகளே, உங்களுக்கு குறைந்தபட்சம் அறிவு என்று ஒன்று இருந்தால் யோசியுங்கள்.
ஆரம்பிக்கலாங்களா?